பேரன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாத அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன்ல சிறப்பான முறையில் அன்னம் பகிர்தல் இத்தனை உயிர்களுக்கு தினந்தோறும் வழங்கப்படுகின்றது. இங்குள்ள மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், பள்ளி குழந்தைகள் அத்தனை பேருக்குமான சிறப்பு உணவு ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்றது. இன்னைக்கு ஒவ்வொரு பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல சிறப்பு அன்னம் பகிர்தல். இன்னைக்கு அருமையான முறையில் சாப்பாடு, நல்லா அப்பளம், குழம்பு, காய் எல்லாம் சிறப்பான முறையில் ஒரு விருந்து மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முன்னோர்களுடைய ஆத்ம சாந்திக்காக எல்லாரும் திதி கொடுப்பாங்க தெரியுமா? அமாவாசைக்கு ஒரு மனிதன் இறந்தபட்டி திதி கொடுக்குறாங்க, நல்லது, சாஸ்திர சம்பிரதாயப்படி. ஆனா யாருக்கு உணவு கொடுக்கணும்? உயிருள்ள பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் வந்து உணவு கொடுக்கணும். இது வந்து சாஸ்திரம், திதி கொடுக்கறது. உயிரோடு இருக்க அப்பா அம்மாவுக்கு பிள்ளைங்க வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். செத்தப்பட்டி பிண்டம் வைக்கிறது இல்ல. உயிரோடு இருக்கும்போது அம்மா சாப்பிட்டியாம்மா, அப்பா சாப்பிட்டீங்களா, இந்தாங்க ஒரு நல்லதை எடுத்திருக்கோம், இந்தாங்க எங்க வீட்டுல நல்லா சாம்பார் வச்சிருக்கோம், நல்லா காய் வச்சிருக்கோம் அப்படின்னு போய் கொடுக்கணும். அதுதான் உண்மை, அதுதான் உண்மையான பாசம். பிண்டம் வைக்கிறது சாஸ்திர சம்பிரதாயம், நமக்கு அப்பாற்பட்டது, என்னமோ தெரியாது சொல்லி வச்சிருக்காங்க. பிண்டத்தை வைக்கிற அவங்க வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது யாருக்கு? இந்த காக்கா கூட கத்துது பாருங்க அம்மாவாசைன்னு ஒண்ணு. முன்னோர்கள்லாம் வரலாம் அதெல்லாம். ஆனா உயிருள்ள பெற்றோர்களுக்கு உணவளிங்க. உங்க எல்லாரையும் இதை பாக்குற எல்லாரையும் கையெடுத்து கும்பிடுறேன். அவங்க பெற்றோர்களுக்கு தினந்தோறும் சாப்பிட வைங்க. சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. எல்லாரும் அம்மா சாப்பிட்டீங்களா, அப்பா சாப்பிட்டீங்களா கேளுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உலகத்துல பாத்தீங்கன்னா பெத்தது பிறந்தது, நம்மளை பெத்தது ஒண்ணு, நமக்கு பிறந்தது ஒண்ணுன்னு இருக்கும். நமக்கு பிறந்தது மேலதான் பாசம் போயிடும், நம்மளை பெத்தது மேல பாசம் விட்டுரும். விட்டுருதா? நீங்களாம் அப்படித்தான் விட்டுட்டு தான் வந்திருக்கீங்களா உங்க மாமனார் மாமியார, அம்மா அப்பாவை? அப்ப நம்ம பிள்ளை நமக்கு அதை பண்ணும். மாமனார் மாமியாரை பாருங்க, அம்மா அப்பாவை பாருங்க. வயதானவர்கள் யார் எங்க இருந்தாலும் அவங்களுக்கு உணவு அளியுங்க. உணவு தான் இந்த உலகத்தினுடைய முக்கியமான விஷயம். ஆதாரமே ஆகாரம். என்ன சொல்லுவாங்க? ஆதாரமே ஆகாரம், ஆகாரமே ஆதாரம். புரியுதா? ஆகாரம் இருந்தா ஒரு வடி பசியோட இருந்தா ஏதாவது பண்ண முடியுமா தங்கம்மா? எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மனுஷன் முடங்கி போயிடலாம். அதனாலதான் வள்ளலார் என்ன சொல்லியிருக்காரு, கொஞ்சோண்டு அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவன் எல்லா வேலையும் பாத்துக்கிடுவான்டா, அவனுக்கு வேற ஒண்ணும் சொல்றது இல்லை. வகுத்துக்கு கொஞ்சோண்டு பசிக்கு சோறு கொடுத்துட்டா எல்லா வேலையும் பாத்துக்கிடுவான்றாங்க. யாரும் பசியோடு இருக்காம இந்த இறைப்பணியை வந்து எல்லாரும் பங்கெடுத்துக்குங்க. எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் வந்து உணவளிங்க. சிறப்பான முறையில் இந்த அன்னம் பகிர்தலை வந்து பண்ணுங்க. யார் யார் பங்கெடுத்துக்கிற முடியுமோ எடுத்துக்கோங்க. அவங்க அவங்க பெற்றோர்களுக்கு சாப்பாடு கொடுங்க. சாப்பாடு கொடுக்கலாம் பெரிய பாவங்க.
அவங்க பெற்றோர்களுக்கு சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டியாப்பா, கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாரா இருந்தாலும் அவங்க சாப்பிடாம நம்ம மட்டும் சாப்பிட்டா அது நல்லா இருக்காது. ரொம்ப முக்கியமான விஷயம். யாராருக்கும் எங்கெங்க போய் சாப்பிட அவங்க அவங்க வீட்டுல சாப்பாடு கொடுத்துட்டா ரொம்ப பெரிய புண்ணியம் அது. உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு மனநிறைவோட சாப்பாடை கொடுங்க, சரிங்களா? இதை பார்க்குற எல்லாருக்கும் ஒரு பெரிய வேண்டுகோளா எடுத்துக்கிறேன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு அனைத்து உயிர்களுக்கும் பசி அப்படிங்கிறது பொதுவான ஒன்று. இந்த பசியை தான் வள்ளலார் வந்து பிணின்னு இருக்காரு. பசி பிணியை வந்து யாரு எங்க பார்த்தாலுமே ஒரு உயிர் நடுக்கம் ஏற்படணும். யாராவது பசியோடு இருந்தா சாப்பாடு கொடுத்துருங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ கொடுங்க, உங்கள்கிட்ட இருக்கிறத வாங்கி கொடுங்க, சரிங்களா? இன்னைக்கு அமாவாசை அன்னம் பகிர்தல் சிறப்பு. நன்றி, நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி.